நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருப்பெயர்ச்சி பலன்கள். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து இதுவரைக்கும் ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு போகிறார். ஐயா, ராசிநாதன் ஆறாம் இடத்திற்கு போகிறார், ராசிக்கு குரு பார்வை விலகுது, அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன் நல்ல பலன்கள் இருக்காது போல தெரியுதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுவரின் வீட்டில் இன்னொரு சுவர் இருக்க போவது தப்பு இல்லைன்னு சொல்லிடுவேன். கடனை கொடுப்பார், ஆனாலும் அந்த கடன் நல்ல கடனாக தான் இருக்கும். கடன் வாங்காமல் யார் தான் இருக்கிறாங்க? கடை வைக்கணும், தொழில் வைக்கணும்னா கடன் வேணும்ல. வீடு கட்டுறது கூட ஹவுசிங் லோன் போடுறோம்ல. ஒரு வண்டி வாங்குறவங்க டூ வீலர் வாங்குறோம், ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு ஒரு டூ வீலர் வாங்குறோம், அதுக்கும் கூட கையில் காசு கொடுத்தா வாங்குறோம். இருபதாயிரம் ரூபாய்க்கு கேஷ் போட்டுட்டு மிச்சத்துக்கெல்லாம் டியூ போடுறோம்ல. அது மாதிரியான சுப கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, வளர்ச்சிக்கான சுப கடன்கள் வரக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாக இது இருக்குது. ஒரு பாதுகாப்பு. மூணாம் இடத்துல சனி இருக்கிறது மிகப்பெரிய பாதுகாப்பு. மூன்றாம் இடத்துல சனி இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருப்பார். அந்த ஒரு வருடம் முழுவதும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி முயற்சிகளை பலிக்கக்கூடிய அமைப்பு, சில நல்ல அறிமுகங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, இளைய இளையவர்களின் மூலமாக, தம்பிகள் தங்கைகளின் மூலமாக நிம்மதிகள், பாதுகாப்பு, ஆதரவு போன்றவைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரைக்கும் தொழில் தொடங்குறதுக்கு தைரியம் இல்லாதவங்கெல்லாம் இப்போ தொழில் ஆரம்பிக்க போறீங்க. என்னடா இது, நமக்கு இது ஒத்து வருமா, பேசாத வேலையவே பார்த்துடலாமா, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட புதிதாக ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சி வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் அத்தனையும் விலகிவிட்ட கடமையை முழுமையாக செய்யக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அற்புதமான குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் கெட்டு நொந்து போனீங்கன்றதான் உண்மை. எந்த ஒரு தனுசு ராசிக்காரரும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ரெண்டாயிரத்தி பதினெட்டு கூட சொல்லலாம், பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இந்த நாலு வருஷங்களில் கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே இல்லை. அதுவும் பூராட நட்சத்திரக்காரர்கள் பத்தொன்பது இருபதுல அழுத அழுகை சாதாரணமான அழுகு கிடையாது. தூக்கம் இல்லாமல் இருந்தவர்கள் எல்லாமே இப்போதைக்கு அப்படியே படிப்படியாக கொஞ்சம் மாற்றங்களை அனுபவிச்சிருக்கிறீங்க இல்லையா? இந்த மாற்றங்கள் நீடிக்கக்கூடிய அளவிற்கு அடுத்த வருஷம் திருமணம் நடப்பதற்கான ஆதார அமைப்புகள் இப்பவே லவ் எல்லாம் வரப்போகுது. ஏன்னா லவ் ஒரு வருஷமாவது பண்ணணும்ல, அதுக்கப்புறம் தானே கல்யாணத்துக்கு போகும். அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் ராசிநாதன் போய் உட்கார்றதுனால ஒரு அறிமுகம், ஆணையோ பெண்ணையோ அறிமுகப்படுத்தி லவ் வர வச்சு ஏழாம் இடத்துல வரும்போது கல்யாணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நடக்கும். அடுத்த வருஷம் குருப்பெயர்ச்சி ஏழில் வரப்போதில்ல. அப்போ எல்லாத்தையும் பார்த்து தான் பலன் சொல்லணும். ஆகவே புதிய நண்பர்கள், நல்ல நண்பர்கள் வருவாங்க, காதலன் காதலி போன்ற அமைப்புகள் வரும், ஒரு ஒரு புகழ் கீர்த்தி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. முக்கியமான அமைப்பு, கடன் வரும், நிலைத்த வேலை வரும்.
ஒரு பெர்மனன்ட் வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தேன், அதுக்காக பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன், அரை மார்க்கில் போச்சு, கால் மார்க்கில் போச்சு, ஒரு இன்டர்வியூக்கு போனேன், இன்னும் பதில் வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது, எதுவுமே கிடைக்கல. அரசு வேலை கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாக இதைத்தான் எதிர்பார்த்து, இந்த வேலையை எதிர்பார்த்து தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த வேலைக்கு பார்க்குறேன், ஐஐஎம்ல படிக்கிறேன், அதை படிக்க போகிறேன், இதை படிக்க போகிறேன், நீட்டு படிக்க போகிறேன், இந்த மாதிரியான கல்வி அமைப்புகள் அத்தனையும் நீங்கள் கஷ்டப்பட்டு கிடைக்காத ஒன்று இப்போது கஷ்டப்படாமலே கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இருக்குது. ஆகவே ஒரு வருஷத்துக்கு நான் கெடுபலன்கள்லாம் சொல்ல மாட்டேன். மூன்றாம் இடத்து சனி செய்யக்கூடிய நல்ல பலன்களை ஆறாம் இடத்து குரு ஒரு நிலையில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு செய்வார். பணம் வருவதற்குரிய வழிகளை காட்டுவார். ஒரு முயற்சிகளின் பேரில் பலன்களை தருவார். தொழில் ஆரம்பிக்க வைப்பார். அந்த தொழிலை நல்ல விதமாக நடக்க வைப்பார். எதிலும் ஒரு தைரியத்தை பிறக்க வைப்பார். ஒரு சில விரயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார்ல, விரயங்கள் இருந்தாலும் கூட சேமிக்கிற அளவுக்கு இருக்காது. காசு வரும், ஆனால் அது சேமிக்கிற அளவுக்கு இருக்காது. வீட்டு போக்கு பொருள் வாங்குவீங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக ஏசியோ பைக்கோ ஏதாவது ஒரு உபயோகமான ஒரு பொருள் வீட்டுக்கு இப்படி தரணும் அப்படி தரணும், அல்லது மனைவி விரும்பி கேட்கிறார், ஒரு பட்டுப்புடவை கேட்கிறார், தங்க நகை கண்டிப்பாக வாங்க போறீங்க. ஒரு சில அவரவருடைய சக்திக்கேற்ப ஒரு சவரனோ பத்து சவரனோ இருபது சவரனோ இந்த ஒரு வருஷத்துக்குள்ள தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. ஆக எல்லா அமைப்புகள்லையும் பணம் அதிகமாக வரும். வீட்டிலேயே பெட்டியில் பூட்டுகிறேன் சேமித்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த பணத்தை செலவு செய்து வீட்டு பொருட்கள் வாங்குவது, ஒரு வீட்டிற்கு அட்வான்ஸ் கொடுப்பது, இந்த வருஷமே முடிக்க முடியலன்னா கூட ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸை கொடுத்துட்றேன், ஒரு நிலத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, கடன் வாங்கியாவது ஒரு சில விஷயங்களை பூர்த்தி செய்து கொள்வது, அவைகள் நல்லவைகளாக இருப்பது. அசுப கடன்கள் ஏற்படாது. குரு ஆறில் இருந்தால் அசுப கடன் ஏற்படாது. பாவர்கள் அங்கே பாவத்துவமாக இருக்கும்போது அசுப கடன்கள் ஏற்படும். இங்கே சுபர்கள் இருக்கும் பொழுது வளர்ச்சிக்கான கடன், ஒரு தேவைக்கான கடன், இதை வைத்து ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய கடன்கள் போன்றவைகள் அமைந்து அதற்கு மூலமாக இன்னொரு நல்ல பலனையும் சொல்லிடுறேன். நல்ல வேலைக்காரங்க அமைவாங்க. நான் மட்டும் தனியாக எப்படி வியாபாரம் பண்ணுறது? எனக்கு வேலைக்காரங்க வேணும்ல, உதவியாளர்கள் வேணும்ல. வேலைக்காரங்க வேலை செஞ்சு அவங்களுக்கு நான் சம்பளம் கொடுத்து அவர்கள் மூலமாக எனக்கு உயர்வு வந்தால் தானே நல்லது. நல்ல தொழில் நிறுவனங்களை நடத்துகிறவங்களை பார்த்தீங்கன்னா வெரி குட் லேபர்ஸ் அவங்களுக்கு அமைஞ்சிருப்பாங்க. அந்த அந்த ஒரு தனி மரம் தோப்பாகாது, ஒரு கையை வச்சு ஓசை தட்ட முடியாதுல்ல. அப்போ நல்ல வேலைக்காரர்கள் அனைவ அமைவதும் ஒரு இறைவன் தந்த வரம்னு தான் சொல்லுவேன். மனைவியை போலத்தான் வேலைக்காரர்களும். இந்த வருடத்திலேயே தொழிலை தொடங்குவதற்கு ஆதரவான உதவியாளர்களும் வேலைக்காரர்களும் கடன்களும் கிடைக்கக்கூடிய நல்லதொரு குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே. உண்மையிலே தனுசு ராசிக்கு இது சக்சஸான ஒரு குருப்பெயர்ச்சியாக இருக்கும். வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு உயர்வுகள் தரக்கூடிய நிலையில்தான் அமைந்திருக்கிறது இந்த குரு பெயர்ச்சி.